ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் போதகரின் பணியை பற்றிய தகவல் வந்துள்ளது. இந்த உலகத்தில் மிகவும் கடினமான 5 வேளைகளில் போதகர் பணி 3வது இடத்தில் இருக்கிறது. அதற்காக ஒரு சபையின் போதகரை பேட்டி எடுத்தபோது அந்த போதகர் கூறியதாவது: நான் ஒரு சபையின் போதகர். எனக்கு 24 மணி நேரமும் வேலை உண்டு. ஒரு வீட்டில் மரணம் என்றால் நான் அங்கு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த நல்ல காரியமோ கெட்ட காரியமோ அந்த வீட்டில் இருந்தாலும் முதல் ஆளாக நான் போய் நிற்க வேண்டும். கடைசி வரை அந்த குடும்பத்திற்கு துணை நிற்க வேண்டும். நான் நல்ல பிரசங்கம் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் மக்கள் வேறு சபைக்கு போய்விடுவார்கள். நல்ல உபதேசம் செய்ய வேண்டும். இல்லையென்றால் என்னை கள்ள பிரசங்கியார் என்று முத்திரை குத்திவிடுவார்கள். பணப்பிரச்சனைகள் சபையில் எழும்பும் போது எனது தலைதான் முதலில் உருளும். எதற்கெடுத்தாலும் குறை சொல்லும் பாஸ்களுக்கு, அதாவது விசுவாசிகளுக்கு தலைவனாக நான் இருக்கிறபடியால் எனது வார்த்தையிலும் நடக்கையிலும் மிகவும் கவனமாக நடக்க வேண்டும். என்னை பற்றி தவறான வதந்திகள் பரப்பினவர்களுக்கும் எனக்கு மரியாதை கொடுக்காதவர்களுக்கும் நான் மரியாதையையும் அன்பும் ஆதரவும் செலுத்த வேண்டும். பல நேரங்களில் நானே சபையின் பாத்ரூமை சுத்தம் செய்து சபையை பெருக்கி சேர் போட்டு வைத்திருக்கிறேன். ஒரு நாள் அப்படி வாஷ்ரூமை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு சகோதரி என்னிடம் டாய்லெட் கிளீன் பேப்பர் இல்லை என்றார்கள். இன்னொருவர் பக்கத்தில் உள்ள டாய்லெட்டில் தண்ணீர் இல்லை என்று சொன்னார்கள். நான் மனம் கோணாமல் சுத்தம் செய்தேன். அந்த டாய்லெட் கிளீன் பேப்பரை எடுத்து கொடுத்தேன். எனது குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருந்தது ரொம்ப குறைவு. திருப்தியடையாத விசுவாசிகளை திருப்திப்படுத்தவே பல யுக்திகளை நான் கையாளுகிறேன். என்னிடம் மக்கள் சொல்லும் ரகசியங்களை பாதுகாக்க மிகவும் சிரமப்படுகிறேன். சொந்த குடும்பத்தின் புரிதலுக்கு நான் அந்நியனாகுகிறேன். எந்த இடத்திற்கும் நான் நிம்மதியாக போய்விட்டு வர முடியாது. எப்பவும் சபை சபை என்று நினைப்புதான் என் மனது நிறைந்திருக்கும். யாராவது சபையை விட்டு போனால் அதை நினைத்து வேதனைப்பட்டு சாப்பிடாமல் வியாதிப்படுகிறேன். கால்பந்து மைதானத்தில் உள்ள பந்தை போல நான் அநேக வேளைகளில் எல்லாராலும் உதைக்கப்படுகிறேன். அவர்கள் கோல்காக என்னை உதைக்கிறார்கள். எனது தேவைகளையும் உணர்வுகளையும் மற்றவர்களைப் போல வெளியே சொல்ல முடியாது. அப்படி சொன்ன பின்னர் ஏன் இதை சொன்னோம் என்று மனது படபடக்கும். கடைசியாக நான் ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இதெல்லாம் தெரிந்துதான் நான் இந்த பணியை செய்கிறேன். காரணம், என்னை அழைத்த எனது பாஸ், அதாவது என் தலைவர் என் இயேசு ரொம்ப நல்லவர் என்று கூறி அவர் நிறுத்திவிட்டார். பிரியமானவர்களே, இதை பேட்டி எடுத்த நானும் பாஸ்டர் தான். இதை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. காரணம், நானும் கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் இதை அனுபவித்துக் கொண்டு வருகிறேன். தயவு செய்து ஒவ்வொரு போதகர்களையும் இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ணுங்கள். எந்த ஒரு போதகரையும் அற்பமாக அவமானமாக எண்ணாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.